தேசிய சின்னங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை கால வரிசைப்படி பார்க்கலாம். 1947ஆம் ஆண்டு ஜனவரி 22 ஜவஹர்லால் நேருடைய குறிக்கோள் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதே ஆண்டு ஜூலை 22 தேசிய கொடி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த ரெண்டு தான் இந்தியா விடுதலை அடைவதற்கு முன்னாடி ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயங்கள். 1949 நவம்பர் 26 அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1950 ஜனவரி 24 குடியரசு தினத்துக்கு 2 நாட்களுக்கு முன்பு இரண்டு விஷயம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஒன்று வந்து தேசிய கீதம், இன்னொன்று வந்து தேசிய பாடல். 1950 ஜனவரி 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வருது. அதை தான் இந்திய குடியரசு தினமாக கொண்டாடுறோம். அதே நாளில் தேசிய இலச்சினையும் தேசிய மலராக தாமரையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1950களில் ஆலமரம் தேசிய மரமாகவும் மாம்பழம் தேசிய பழமாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1957 மார்ச் 22 தேசிய நாட்காட்டி முறை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 63ல் தேசிய பறவையா மயிலும், 73ல் தேசிய விலங்கா புலியும், 2008ல் தேசிய நதியா கங்கையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 2010ல் மூன்று விஷயங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேசிய நீர்வாழ் விலங்கா ஆற்று ஓங்கிலும் இந்திய நாணய முறையும், 2010ல் அதே தேசிய கலாச்சார விலங்கா யானை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 2012ல் லாக்டோபேசிலஸ் தேசிய நுண்ணுயிராக ஏற்றுக்கொள்ளப்பட்டது.